الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: أول شهر رمضان رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், தாபியீன்கள், தபாவு தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். பாக்கியம் புரிந்த ரமதான் மாதத்தின் இரண்டு பத்துகளை நாம் கடந்து விட்டோம். முதல் பத்து ரஹ்மத், அல்லாஹும்ம அர்ஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதாக ஓதி வந்திருப்போம். இரண்டாவது பத்தின் இறுதி இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகரிபிலிருந்து மூன்றாவது பத்து ஆரம்பமாகிறது. இது நாள் வரைக்கும் நாம் மக்ஃபிரத்தை தேடியிருப்போம். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இன்றைய மகரிபிலிருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன்னார், ரமலானின் மூன்றாவது பத்து நரக விடுதலைக்கான பத்து. எனவே நம்முடைய துவாக்களில் அல்லாஹும் மஅத்திகினி மினன்னார் வ அத்ஹில்னில் ஜன்னா, யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து என்னை விடுவிப்பாயாக, சுவனத்தில் என்னை புகச் செய்வாயாக என்பதாக நாம் அதிகமாக வரக்கூடிய 10 நாட்களில் கேட்க வேண்டும் என்பது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் என்கின்ற பாக்கியமான ஒரு மாதம் நம்மை வந்து இன்னும் சில தினங்களில் கடக்க இருக்கிறது. இந்த 20 நாட்களில் நாம் என்னென்ன அமல் செய்தோம், இந்த 20 நாட்களில் நாம் எவ்வளவு பாவங்களை விட்டு விட்டோம், இந்த 20 நாட்களில் நம்முடைய அமலில் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை சிந்தித்து சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு நாள் இது. ஏனென்றால் வரக்கூடிய 10 நாட்கள் இந்த 20ஐ ஒருவர் எந்த நிலையில் கழிக்கின்றாரோ அவருக்கு தான் இந்த 10 நாட்களும் கனிமத்தாக மாறும்.
இந்த 20ஐ எவர் பொருட்படுத்தவில்லையோ, இந்த 20ஐ யார் அசால்ட்டாக விட்டு விட்டாரோ, வரக்கூடிய 10இலும் அவருக்கு கவனம் என்பது இருக்கவே இருக்காது. அதனால்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10இலே அதிகமாக இஜ்திஹாது செய்து, அதிகமாக முயற்சி செய்து இபாதத்துகளை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்னலாரை குறித்து சஹாபாக்கள் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த 10 நாட்களை நாம் எப்படியெல்லாம் கழிக்க வேண்டும் என்பதை இன்றைய ஜும்மாவில் தெரிந்து கொள்வது அவசியம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் மாதத்தின் கடைசி 10 வந்துவிட்டால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர், கடைசி 10 நாட்களில் தீவிரமாக இபாதத் செய்வார்கள். எந்த அளவிற்கு மானா யஜ்தஹிது ஃபி கைரிஹி, முன்னால் உள்ள அந்த 20 நாட்களை விட இந்த 10 நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமல் இபாதத் என்பது பன்மடங்காக உயர்ந்துவிடும் என்பதாக மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த கடைசி 10ஐ குறித்து சஹாபாக்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதில் இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கானன் நபி இதா தஹலல் அஷர், கடைசி 10 வந்துவிட்டால் ஷத்த மிஸ்ரஹு, தங்களுடைய ஆடையை, கீழ் ஆடையை இருக்க கட்டிக்கொள்வார்கள். இருக்க கட்டிக்கொண்டு இபாதத்திலே நுழைய ஆரம்பித்து விடுவார்கள். வாஹியா லைலஹு வாய்கதா அஹ்லஹு, அந்த கடைசி 10இன் இரவு முழுக்க ஹயாத்தாக்குவார்கள், அமலிலே அந்த இரவை கழிப்பார்கள். தாங்கள் எப்படி அமல் செய்கிறார்களோ அதே போன்று ஐக்கலா அஹ்லஹு, தன் குடும்பத்தாரையும் எழுப்பி அமல் செய்ய வைப்பார்கள். இது கடைசி 10 நாளில் நடக்கும் என்பதாக சஹாபா பெருமக்கள் நமக்கு கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரவு வணக்கம், குடும்பத்தாரை எழுப்புவது, இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா முடிந்தவுடன் பேச்சுகள் பேச மாட்டார்கள். சில இடங்களில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களை ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்து கான யஸ்முரு மா அஹ்லிஹி, குடும்பத்தாரோடு அந்த மனைவிமார்கள் அனைவரோடும் சேர்ந்து சின்ன வார்த்தை, இன்றைய பகல் எப்படி போனது, எப்படி கழிந்தது என்பதை பேசிவிட்டு உடனே எல்லாரும் பிரிந்து செல்லுங்கள், இரவு வணக்கத்தை இரவிலே நீங்கள் தூங்க செல்லுங்கள், வீணாக கழிக்க வேண்டாம் என்பதாக உபதேசம் செய்து அனுப்புகிறார்கள் என்பதாக நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். இஷாவிற்கு பிறகு பேச்சு, இஷாவிற்கு பிறகு அரட்டை என்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அரட்டை அடித்தது கிடையாது இஷாவிற்கு பின்.
அதுவே ரமலான் மாதத்தில், அதிலும் குறிப்பாக இந்த 10வது கடைசி 10 வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்யா லைலஹு, இரவு முழுக்க வீண் பேச்சுக்களை தவிர்த்துவிட்டு இபாதத்தில் ஈடுபடுவார்கள். அது குர்ஆன் திலாவத்தோ அல்லது தொழுகையோ துவாவோ எதுவாக இருப்பினும் முழுக்க முழுக்க இபாதத்திலே அந்த இரவை கலக்க வேண்டும். அது ஒற்றைப்படை இரவு என்பதாக மட்டும் நாம் தனி கவனம் எடுக்கக்கூடாது. கடைசி 10மே கனிமத்து தான். 21இல் ஆரம்பித்து பெருநாளுடைய பிறை தெரிகின்ற வரைக்குமே நாம் கனிமத்தான நாட்களில் வாழ்கின்றோம். அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையின் மூலம் தெரிய வருகின்ற செய்தி. அஹ்யா லைலஹு, இரவை ஹயாத்தாக்குவார்கள், உயிர்ப்பித்து இபாதத் செய்வார்கள் என்பதாக. அந்த ஹதீஸின் மறுபாதி வைக்கல அஹ்லஹு, தாங்கள் மட்டும் அமல் செய்ய மாட்டார்கள், தன்னோடு சேர்த்து தன் குடும்பத்தாரையும் எழுப்பி விடுவார்கள், எழுப்பிவிட்டு இபாதத் செய்ய வைப்பார்கள். இதையும் நீங்கள் பாருங்கள், ரமலான் அல்லாத காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவார்கள். யஸ்ஹுருல் லைல், பிறகு இரவிலே தூக்கத்தை முறித்துவிட்டு எழுந்து அமல் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இஷ்டப்படுபவர்கள் என்று தொழுவார்கள், மனைவிமார்களில் இல்லாதவர்கள் தூங்கி விடுவார்கள், கட்டாயப்படுத்த மாட்டார்கள், கடமைக்கு எழுப்பி விடுவார்கள். எந்திரிக்கவில்லையா தாங்கள் இபாதத்தில் ஈடுபடுவார்கள். ரமலானின் கடைசி 10 வந்துவிட்டால் அதற்கும் வழி இல்லை. தன்னுடைய மனைவிமார்களையும் குடும்பத்தார்களையும் எழுப்பி தன்னோடு சேர்த்து அமல் செய்ய வைப்பார்கள் என்பது இந்த கடைசி 10இலே நாம் இபாதத் செய்வதற்கான முக்கிய ஒரு காரணமாக இந்த ஹதீஸை எடுத்துக்கொள்ளலாம். நாமும் அமல் செய்ய வேண்டும், வீட்டார்களையும் எழுப்பி அமல் செய்வதில் ஈடுபடுத்த வேண்டும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த கடைசி 10ஐ குறித்து சஹாபா பெருமக்கள் கூறிய மூன்றாவது ஒரு செய்தி, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅதகிஃபு ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் கடைசி 10 வந்துவிட்டால் இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஹத்தா தவஃபாஹுல்லாஹ், எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் மரணமாகின்ற வரைக்கும் இஅ்திகாஃபை விட்டதே கிடையாது என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். மதினாவிற்கு சென்று அந்த 10 வருட வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் ரமலானின் இஅ்திகாஃபை விட்டதே கிடையாது. அவ்வளவு முக்கியம் அந்த ரமலானுடைய இஅ்திகாஃபை. ஏன் அந்த கடைசி 10இல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத் முஅக்கதாவாக ஆக்கினார்கள்? நம்முடைய பலகீனம், நம்முடைய அசால்ட்டுத்தனம் என்ன? அல்லாஹு தாலா ரமலான் 30ஐயும் நமக்கு சொத்தாக மிகப்பெரிய பரிசாக கொடுத்திருக்கிறான். எல்லாத்தையும் நாம் வீணடித்து விட்டோம். கடைசி 10 மிகவும் முக்கியம். அதிலே ஒற்றைப்படை இரவு மிகவும் முக்கியம். ஏனென்றால் அதிலே தான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ரை ஒளித்து வைத்திருக்கிறான்.
எனவே அந்த 10 நாட்களில் அல்லாஹ்வே கதி என்பதாக பள்ளிவாசல் ஆகிவிட்டால் கட்டாயம் ஏதேனும் ஒரு ஒற்றைப்படை இரவில் லைலத்துல் கத்ரை நாம் அடையக்கூடும் என்பதற்காக அந்த 10 நாளிலும் இஅ்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜாவிரு ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். கடைசி பத்தில இஅ்திகாஃப் இருப்பார்கள். இருந்து இப்படி சொல்வார்கள், தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். இந்த 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய மக்ரிபிலிருந்து கடைசி பத்திற்கான இஅ்திகாஃப் என்பது ஆரம்பமாகிறது. உண்மையிலேயே நாமெல்லாம் மிகவும் பாக்கியவான்கள். முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா கொடுத்ததை விட எல்லா அமல்களையும் ஒன்று சேர்த்து இந்த இஅ்திகாஃபில் கொடுத்துள்ளான். இஅ்திகாஃபினால் என்ன கிடைக்கிறது? இமாம் ஜமாத் முதல் தக்பீரோடு கிடைக்கிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இமாம் ஜமாத்தோடு தொழுகின்றவர் தொழுது விட்டார், ஆனால் தக்பீரை விடுகிறாரே, தொழுகை இடையில போய் சேர்ந்து கொள்ளலாம் என்பதாக நினைக்கிறாரே, அதுவே அவர் உள்ளத்திற்கான முசீபத். இமாம் ஜமாஅத்தை தொழுது விட்டாலும் முதல் தக்பீரை எவர் விட்டு விடுகிறாரோ அவரிடம் நீங்கள் முசாபா கூட செய்யாதீர்கள் என்பதாக சொல்கிறார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ். அப்ப இந்த 10 நாட்களில் இமாம் ஜமாத்தோடு தொழுகின்ற பாக்கியம் கிடைக்கிறது, முதல் தக்பீர் செய்கின்ற பாக்கியம் கிடைக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், 40 நாட்கள் எவர் இமாம் ஜமாத்தோடு முதல் தக்பீரிலே சேர்ந்து விட்டாரோ அல்லாஹு தஆலா அவர் உள்ளத்திலும் அவருடைய அறிவிலும் ஹிக்மத்தை வெளிப்படுத்துவான் என்பது பல்வேறு சஹாபாக்களின் பல்வேறு தாபியங்களின் கருத்து. எனவே முதல் தக்பீருக்கான வாய்ப்பு இந்த 10 நாள் இஅ்திகாஃபிலே கிடைக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40வது வயதிலே நுபுவத் பட்டத்தை பெறுகிறார்கள். 40ற்கு முன்பாக சுமார் 36வது வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் தான் இருந்தார்கள். தனிமை இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். கூட்டாக செய்வதை விட தனிமையில் இருப்பது என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையில் இருந்து தான் சிந்தித்து பார்த்தார்கள். சூரியன் அது என் கடவுளாக இருக்குமா? இருக்காது. அது இரவானால் போய்விடுகிறது. அப்ப இரவில் நிலா வருகிறது, சந்திரன் வருகின்றது, அது என்னுடைய கடவுளா? இல்லை, அது பகலானால் மறைந்து விடுகிறது. அப்ப நட்சத்திரம் என்னோட கடவுளா என்பதாக சோதித்து சோதித்து சிந்தித்து கடைசியில் இப்படி மறைந்து வெளிப்படுவதெல்லாம் என் இறைவனாக இருக்க முடியாது. என் இறைவன் எப்பொழுதும் நித்திய ஜீவன், அவனை யாராலும் மறைக்க முடியாது, அவன் மறையவும் மாட்டான் என்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு கடவுள் கோட்பாட்டை தனிமையிலிருந்து தான் சிந்தித்தார்கள், தனிமையில யோசித்து பார்த்தார்கள். எனவே தனிமை என்பது மிகவும் முக்கியம், நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் கூட நான் சொல்லியிருந்தேன், ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஹிக்மத்துகளில் தங்களுடைய தோழர்களுக்கு கூடிய ஹிக்மத்துகளை ஒரு பெட்டகமாக, ஒரு புத்தகமாக, ஒரு ஏட்டில் எழுதி வைத்திருந்தார்கள். அது காலம் கடந்து காலம் கடந்து வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அவர்கள் படித்த விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். ஒரு அறிவாளிக்கு ஒரு நாளிலே 4 நாட்களை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். அதிலே முதலாவது அயுனாஜி ரப்பஹு, அல்லாஹ்வை சிந்திப்பதற்காக, அல்லாஹ்வை சிந்தித்து உணர்வதற்காக, அல்லாஹ் என்னை இஸ்லாமில் ஆக்கியிருக்கிறான், எனக்கு இபாதத் செய்கின்ற வாய்ப்பை தந்திருக்கிறான், நான் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து விட்டேனா என்று இறைவனோடு பேசுகின்ற அந்த முனாஜாத், ரகசிய பேச்சு என்பதை கட்டாயம் ஒரு நாளிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவன்தான் அறிவாளி என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இதை வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய கடைசி பத்திலே இஅ்திகாஃப் என்பது நமக்கு முனாஜாத்தை கற்றுக் கொடுக்கிறது, இறைவனோடு தனிமையில் இருக்கின்ற பாக்கியத்தை கற்றுக் கொடுக்கிறது. இஅ்திகாஃப் என்றால் என்ன? ஹுவ லுபுசு சாயிமின் ஃபி மஸ்ஜித் ஜமாஅத்தின் பினியா. இஅ்திகாஃப் இருக்கின்றேன் என்ற நியத்தோடு ஐவேளை தொழுகைகள் நடக்கின்ற ஒரு பள்ளிவாசலிலே ஒரு நோன்பாளி தங்கியிருப்பது. தங்கி அவர் என்ன செய்வார்? வ தஃப்ரீகுல் கல்வி அன் ஷுகுலி துன்யா, உலகம் சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த காரியத்தையும் உதறிவிட்டு முழுக்க முழுக்க கல்வை காலியாக அல்லாவிற்காக வேண்டி விட்டு விடுவார். வ தஸ்லீமுன் நஃப்சி இலல் மௌலா, தன்னை படைத்த ரப்புக்கு, மௌலாவிற்கு முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்து விடுவார். இந்த 10 நாளில் காலம் முழுக்க நாம் இருக்க வேண்டும், இருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் இந்த கடைசி பத்திலாவது இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இஅ்திகாஃபின் முக்கியமான ஒரு நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தனிமையில் இருக்கின்ற பொழுது நாம் என்னவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டும்? குர்ஆனிலே பல நபிமார்கள் தாங்கள் சார்ந்த பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கிறார்கள். கேட்ட துவாவையும் அல்லாஹு தாலா அங்கீகரித்து கொண்டான். அவர்கள் கேட்ட துவாவை அவர்கள் மட்டும் பலன் பெறக்கூடாது, முகமது நபியின் உம்மத்தும் பலன் பெற வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த நபிமார்கள் கேட்ட துவாவையும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் அங்கங்கே கேட்டுள்ளான். இந்த இஅ்திகாஃபிலே நாம் அதிகமாக கேட்க வேண்டும். முதலாவதாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன துவா என்ன? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, நான் பாவம் செய்துவிட்டேன், மிகப்பெரிய அநியாயக்காரனாக மாறிவிட்டேன், நீ ரஹ்மத் செய்யவில்லை என்றால் என்னை யார்தான் மன்னிப்பார், என் பாவத்தை மன்னித்து விடியா அல்லாஹ் என்பதாக தனிமையில் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாட வேண்டும். இது இறைவனோடு நாம் பேசுகின்ற முதல் வார்த்தை. இரண்டாவது, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இது இப்ராஹிம் நபி கேட்டது. யா அல்லாஹ், என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு, என் குடும்பத்தையும் என் சந்ததிகளையும் அவ்வாறே நீ ஆக்கு, என் துஆவை அங்கீகரித்துக் கொள்.
எப்படி என் பாவத்தை நீ மன்னித்தாயோ, பாவத்தை மன்னித்தால் மட்டும் பத்தாது, என்னை இபாதத் செய்வதற்காக நீ கொண்டு செல்ல வேண்டும், என் இபாதத்திற்கும் நீ வழிவகுக்க வேண்டும் என்பதாக தன் இபாதத் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் அந்த இஅ்திகாஃபில். மூன்றாவது ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, ரப்பி இன்னி மக்லூபன் ஃபந்தஸீர், இறைவா பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன், மக்கள் எல்லாம் என்னை நிர்பந்தப்படுத்துகிறார்கள், என்னை தோற்கடிக்கிறார்கள், ஃபன்தஸீர் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்பதாக கேட்டார்கள். நாமும் அப்படிதான். நாம் சார்ந்த துறைகளில் எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கும், படிப்பிலோ வியாபாரத்திலோ குடும்பத்திலோ பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாக நம் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் இஅ்திகாஃபில் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். சொல்லப்படுகின்ற நபிமார்கள் எல்லாம் இது தனிப்பட்ட முறையில் கேட்டது. நாமும் இப்போ முனாஜாத் என்கின்ற இஅ்திகாஃபில் தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப் போகிறோம். அதற்காக வேண்டி சொல்ல வருகிறேன். நான்காவது ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது, ரப்பிலா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன், இறைவா வாரிசு இல்லாமல் என்னை விட்டு விடாதே, சந்ததி அற்றவனாக என்னை ஆக்கிவிடாதே, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக என்பதாக கேட்டார்கள். எத்தனையோ பெண்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ கணவன்மார்கள் குழந்தைகளுக்காக வேண்டி ஏங்குகிறார்கள். எனவே இஅ்திகாஃபில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்விடத்தில் குழந்தை பாக்கியத்தை கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவாவை அங்கீகரித்துக் கொண்டான் என்பது வரலாறு. ஐந்தாவதாக ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டது, நமக்கெல்லாம் அதிகமாக கேட்க வேண்டிய ஒரு துவா, ரப்பி இன்னி மஸ்ஸனியல்லுர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், இறைவா நான் நோயால் பீடிக்கப்பட்டுள்ளேன், நீ அதை குணப்படுத்தக்கூடியவன், நீ இரக்கம் காட்டுபவர்களெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன், என் நோயை சரி செய்வாயாக என்கின்ற இந்த 5 துவாவை நாம் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது கேட்க வேண்டும் என்பது அல்லாஹு தஆலா அந்த துவாவின் மூலம் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்று வந்துவிட்டால் நபிகளார் எப்படி இருப்பார்கள் என்று தெரியும், சஹாபாக்கள் எப்படி இருப்பார்கள் என்று தெரியும். தாபீன்கள் வரலாற்றை கொஞ்சம் நாம் பார்ப்போம். ஹஸ்ரத் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் பொதுவாக ரமலானில் 60 குரானை முடிப்பார்கள். கடைசி 10 வந்துவிட்டால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு குரான், ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த கடைசி 10 குறித்து சொல்வார்கள், ரமலான் மைதானு சப்பாக்கி. ரமலானுடைய அந்த கடைசி 10 என்பது, ரமலான் என்பது ஓட்ட பந்தயத்திற்கான மாதம். ரமலான் வந்துவிட்டாலே ஓட வேண்டும், அமல்களில் துள்ளி குதித்து கொண்டு ஓத வேண்டும். வல் அஷ்ருல் அவாஹிர் ஹிய லஹ்லத்துல் உசூல். அந்த கடைசி 10 இருக்குதே, அதுதான் ஜெயிப்பதற்கான அந்த பாயிண்ட். முன்னாடி ஓடியவர் கடைசி 10 கோட்டை விட்டு விட்டார், அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்க முடியாது. எனவே தொடங்குகின்ற பொழுது என்ன ஒரு வீரியம் இருந்ததோ, இபாதத் செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்ததோ, கடைசி பத்திலே இன்னும் வேகம் எடுக்க வேண்டும். அப்போதுதான் அவருடைய நோக்கத்தை அவர் அடைந்து கொள்ள முடியும் என்பதாக சொல்வார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள். சயீத் இப்னு முசையப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், நான் மஸ்ஜித் நபவியிலே 50 வருடங்கள் இத்திகாஃப் இருந்திருக்கிறேன். அந்த 50 வருடத்தில் ஒருபோதும் தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகின்ற பொழுதே சேர்ந்து விடுவேன்.
சுய தேவைக்கு கூட அந்த 50 நாட்களில் தக்பீர் கற்கின்ற நேரத்தில் நான் விட்டது கிடையாது. எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தக்பீரில் சேர்ந்து கொள்வேன். அங்கே பார்த்த மற்ற தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், வகானலா யுரா இல்லா ஃபி ஸலாத்தின் அவ் திலாவத்தின் அவ் தஸ்பீஹின். சயீத் இப்னு முஸையப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை அந்த 50 வருடம் ஒன்று தொழுகக்கூடிய இடத்தில் பார்ப்போம், அல்லது குர்ஆன் ஓதி கொண்டிருப்பார்கள், அல்லது தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். இதை தவிர்த்து வேறு வெட்டு பேச்சுக்கோ அல்லது வீணாக தூக்கத்திலே கழிப்பதற்கோ எந்த விதமான ஒரு முகாந்திரத்தையும் அவரிடத்தில் நாங்கள் பார்க்கவில்லை என்பதாக சொன்னார்கள் அவருடைய தோழர்கள். மூன்றாவது, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ரமலானின் கடைசி 10 வந்துவிட்டால் லா யுரா இல்லா பைன முஸல்லாஹு வல் முஸஹஃப், அதிகமாக தொழுகுவார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள். அப்போ அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, தேவைக்கு கூட பேசலாமே, அந்த அளவுக்கு மார்க்கம் கடுமையாக சொல்லலையே, தேவைக்கு பேசிக்கலாமே, ஆனால் நீங்கள் அது கூட பேச மாட்டேங்கிறீங்க என்பதாக கேட்கிறார்கள். இதுக்கு மாலிக் இமாம் சொன்ன வார்த்தை, ஆதிஹி ஐயாமுல் குர்ஆன் வல் இஅ்திகாஃப். இந்த கடைசி 10 என்பது குர்ஆன் இறங்கிய ஒரு நாள் இதில் இருக்கிறது, லைலத்துல் கத்ர். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க சொல்லியிருக்கிறார்கள். வலைஸலில் ஹதீஸி ஃபீஹா வக்துன். அப்படி இருக்கும் பொழுது இதில் பேசுவதற்கு என்ன வேலை இருக்கிறது, நான் எப்படி பேசுவேன், இரண்டு முக்கியமான பொறுப்பு என் தலையில் இருக்கிறதே, குர்ஆன் ஓத வேண்டும், இஅ்திகாஃபில் வந்து விட்டேன், வேறு என்ன தேவைக்காக வேண்டி எனக்கு பேச்சு வரப்போகிறது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா. எனவே வரக்கூடிய 10 நாட்களில் நாம் அதிகமாக இபாதத்தில் ஈடுபட வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிய வருகின்ற செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாவிற்கு நம் நேரத்தை ஒதுக்குதல் என்பது இந்த 10 நாட்கள் மட்டும் கிடையாது. இஅ்திகாஃபில் நிறைய வகை இருக்கிறது. ஒன்று வாஜிபான இஅ்திகாஃப். நான் இந்த காரியத்தை செய்து விட்டால் அல்லாவிற்கு இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்பதாக நியத் வைத்து விட்டார் ஒருவர், முயற்சி செய்து விட்டார். இப்போது இவர் நோன்பு வைத்தவாறு பள்ளியில் எத்தனை நாட்கள் குறிப்பிட்டுள்ளாரோ அத்தனை இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். இது வாஜிபான இஅ்திகாஃப், கட்டாயம் செய்யணும். ரெண்டாவது சுன்னத்தாக்கப்பட்ட இஅ்திகாஃப், சுன்னத் முஅக்கதா என்று சொல்லப்படுகின்ற இந்த கடைசி 10 நாட்கள். இதற்கு ஃபர்ல கிஃபாயா என்கின்ற மற்றொரு பேரும் இருக்கிறது. ஊரில் யாராவது ஒருவராவது இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அந்த ஒரு ஆள் 10 நாட்களை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். பிரித்து பிரித்து ஒருவர் 3 நாள், ஒருவர் 5 நாள், ஒருவர் 2 நாள் என்பதாக பிரித்துலாம் வைக்கக்கூடாது. ஒரு நபர் 10 நாட்களுமே வைக்க வேண்டும். எந்த ஊரிலே இஅ்திகாஃப் என்பது யாரும் இருக்கவில்லையோ ஒட்டுமொத்த ஊரும் பாவியாக மாறிவிடுவார்கள். இதுதான் ஃபர்லை கிஃபாயா. ஒருவர் செய்தால் ஊர் முழுக்க தப்பித்து விடும். யாருமே செய்யவில்லை என்றால் ஊர் முழுக்க பாவிகளாக மாறிவிடுவார்கள். இது இரண்டாவது வகை மஸ்னூனாக்கப்பட்ட இஅ்திகாஃப், சுன்னத் முஅக்கதா. நான்காவது, இப்போ நம்ம உள்ளே வரும்போது இஅ்திகாஃப் நியத் வைக்கிறது. யா அல்லாஹ், நான் ஜும்மா தொழுகைக்கு வந்திருக்கேன், இஃதிகாஃப் இருக்கிற வெளியே போகிற வரைக்கும் என்பதாக ஒரு நியத் வைத்து விட்டார். இப்போ இவர் இஃதிகாஃபில் இருக்கிறார். ரமலானுடைய அந்த கடைசி பத்தில் என்ன நன்மை அல்லாஹு தஆலா கொடுப்பானோ அவருக்கு அதே நன்மையை இந்த குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் கொடுக்கின்றான். தினமும் 5 நேரம் நாம் தொழுகைக்கு வரோம். 5 நேரமும் இஃதிகாஃபுடைய நியத்தை நாம் செய்ய வேண்டும். 5 தடவை இஃதிகாஃப் என்ற நன்மையை அல்லாஹு தஆலா கொடுப்பான். இது மூன்றாவது வகை முஸ்தஹப் என்கின்ற பட்டியலில் கீழ் சேர்கிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இஃதிகாஃப் மிகவும் முக்கியமானது. இது போன்ற நாட்களில் நாம் நம்முடைய இஃதிகாஃபை சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு நேரம் ஒதுக்குதல் என்பதாக நான் சொல்லியிருந்தேன். நேரத்தை யார் அல்லாஹ்விற்கு ஒதுக்கிவிட்டாரோ அவருக்கு 2 விதமான கூலி அல்லாஹு தஆலா தருகின்றான். இப்னு ஆதம் தஃபர்ரக் லி இபாதத்தி, என்னை வணங்குவதற்காக வேண்டி நீ நேரத்தை ஒதுக்குவாயாக, எனக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கு. அப்படி நீ ஒதுக்கினால் அம்லஉ சதரக கினன், உன்னுடைய உள்ளத்தை உனது கைகளை நான் வசதி வாய்ப்பால் நிரப்புவேன். நீ அதற்காக தானே ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்னை விட்டு தூரம் செல்ல என்ன காரணம்? வசதியாக வாழும் என்பதாக தான் நீ நினைக்கிறாய். நான் உனக்கு அது தரேன், நீ எனக்கு செய்ய வேண்டியது நேரத்தை ஒதுக்கு. அம்ல சதுரக்க கினன், வசதி வாய்ப்பால் உன்னை நான் நிரம்பச் செய்கின்றேன். வ அசுத்து ஃபக்ரக, உனது கஷ்டத்தை நான் நீக்குகிறேன். உனக்கு வறுமை இருக்கிறதா, கடன் இருக்கிறதா, எல்லாவற்றையும் நான் நீக்கி விடுகின்றேன். வ இல்லம் தஃஅல், எனக்காக வேண்டி மட்டும் நேரம் ஒதுக்கவில்லையானால் மலவுத்து எதக்க சுகுலன், உனக்கு நீ பார்க்கின்ற வேலையில் கடினத்தை நான் ஏற்படுத்தி விடுவேன். வரவேண்டிய லாபத்தை பிரித்து போட்டு அங்கு கொஞ்சம் இங்கு கொஞ்சமாக உன்னை அலைய விடுவேன் என்பதெல்லாம் இந்த வார்த்தைக்கு பின்னால் உள்ள அர்த்தம். மலவுத்து எதக்க சுகுலன், உன்னை வேலைகளில் ஈடுபடுத்தி கொண்டே இருப்பேன், ஈடுபடுத்தி கொண்டே இருப்பேன். என்னை வணங்காத வரைக்கும், எனக்காக வேண்டிய நேரத்தை நீ ஒதுக்காத வரைக்கும் உன்னை அலைய விடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். வலம் அசுத்த ஃபக்ரக, உனக்கான கடனையும் உனக்கான வறுமையையும் நான் போக்கவே மாட்டேன், இருப்பதை இன்னும் கொஞ்சம் நீட்டித்து விடுவேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கின்ற வாக்குறுதி இது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நேரத்தை அதிகமாக நான் அல்லாஹ்விடத்தில் ஒதுக்க வேண்டும். கடைசியாக இஃதிகாஃப் இருப்பவர்களுக்கான ஒரு சட்டம், யார் இஃதிகாஃபில் இருக்கின்றார்களோ முழுக்க முழுக்க வீண் பேச்சுகளை தவிர்த்து விட வேண்டும். அது பேசுவதற்கான இடம் கிடையாது, அல்லாஹ்வோடு உரையாடுவதற்கான ஒரு இடம். பேச்சுக்களை தவிர்த்து விட வேண்டும். இரண்டாவதாக, தேவையின்றி வெளியே செல்லக்கூடாது. வேண்டும் என்றே தேவையில்லாமல் யார் பள்ளிவாசலை விட்டு வெளியே சென்று விட்டாரோ அவருடைய இஃதிகாஃப் என்பது முறிந்து விட்டது என்பது நமக்கு மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்கின்ற செய்தி. தேவையில்லாமல் வெளியே